அன்பான நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பனும் மாற்று வழி மருத்துவருமாகிய ஆர். Jaiganesh பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுஜோக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைத்திய முறை. இதை வந்து சுஜோக் தெரப்பி அப்படிம்பாங்க. அக்குபஞ்சரில் இது ஒரு அட்வான்ஸ்டு கான்செப்ட்னு சொல்லலாம். ஏன்னா Acupuncture வந்து பார்த்திங்கன்னா பாடி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஊசியாலேயோ இல்லைன்னா ஒரு ஸ்டிமுலேட்டர்னாலேயோ இல்லை உங்களுடைய கை விரல்கள்னாலேயோ தொட்டு சிகிச்சை பண்ணக்கூடிய ஒரு மருத்துவம் Acupuncture அப்படிங்கிறது. இந்த சுஜோக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கைகள்லையும் கால்கள்லையும் செய்யக்கூடிய ஒரு வைத்திய முறை. இதில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சூஜோக்கை வந்து கையிலேயே வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான வைத்திய முறை இது. இந்த சூஜோக்கில் வந்து பார்த்திங்கன்னா கையிலையும் கால்லையும் பண்ணும்போது எப்படி நம்மளுக்கு வேலை செய்யுது அப்படின்னா, நம்ம உடம்புடைய கரஸ்பாண்டன்ட் ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைகள்லையும் கால்கள்லையும் இருக்கும். This location is connected to our inner body organs that is enlarged and viewed in the correspondent area. The inner organs correspondent area shows in hand and leg. சரிங்களா? ஸோ கையிலையும் கால் பாதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ளே இருக்கக்கூடிய இன்னர் ஆர்கன்ஸுடைய கரஸ்பாண்டன்ட் ஏரியா இருக்கும். அந்த கரஸ்பாண்டன்ட் ஏரியாவில் நாம் வந்து ப்ரெஷர் கொடுக்கும்போதோ இல்லைன்னா ஜிம்மி ராடுன்னு சொல்லக்கூடியதுலையோ இல்லைன்னா அப்புறம் சூஜோக் முத்திரையில் சின்ன சின்ன ஊசி இருக்கும். அந்த ஊசினால் குத்தி ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வைக்கிறதுனாலையோ இங்கே வந்து நம்ம வைத்தியம் பார்க்கக்கூடிய தன்மை மூலமாக உடம்புல இருக்க நோய் வந்து தீரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சூஜோக்குடைய ஒரு ஆணித்தரமான விளக்குரை. சரிங்களா? இந்த சுஜோக் தெரப்பி வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பாப்புலராக பரவிட்டு வருது. ஏன்னா இது வந்து இந்த சுஜோக் தெரப்பின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக வைத்தியம் பார்க்க முடியும். இப்போ Acupuncture பாடி அக்குபஞ்சரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கெல்லாம் வந்து ஊசி போடுறதுக்கு பெண்களுக்கு பெண் டாக்டர் இருந்தால் தான் முடியும், ஆண் டாக்டர்னால முடியாது. அதே மாதிரி ஆண்களுக்கு அந்த குறிப்பிட்ட இடங்களுக்கு ஊசி போடுறதுக்கு ஒரு ஆண் டாக்டர்னால முடியும், பெண் டாக்டர்னால முடியாது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு சங்கோஜங்கள் படக்கூடிய தன்மை இல்லைன்னா பேஷண்ட் சங்கோஜ கொடுக்குற தன்மையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூஜோக் முறையில் தவிர்க்கப்படும். ஏன்னா வெறும் உள்ளங்கையில் தான் அந்த வைத்தியமே பார்க்க போகிறவங்க போது உங்களுக்கு ஒரு இது எல்லா மருத்துவர்களும் சரி வரக்கூடிய பேஷண்ட்டுகளுக்கும் இது ஒரு நல்ல மருத்துவ முறையாக இருக்குது. சரிங்களா? இதுதான் சுஜோக்குடைய ஒரு சிறு விளக்கம். சூஜோக்கில் மேற்கொண்டு நம்ம வைத்தியம் பார்க்குற ஒவ்வொன்றையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர். Jaiganesh.